தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு சிறப்புக்குரிய இடமாக தமிழகத்தில் ஆறு இடங்கள் உள்ளன. அவை அறுபடை வீடுகளான திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை ஆகியவை. இந்த அறுபடை வீடுகளில் ஐந்து மலைப்பகுதியிலும் திருச்செந்தூர் கோவில் மட்டும் கடற்கரையிலும் அமைந்துள்ளது தனி சிறப்பானது. அது மட்டுமல்லாது முருகப்பெருமான் கோவில் பற்றி பலரும் அறிந்திராத தகவல்களை பற்றி இங்கு பார்ப்போம். ரகசிய தீபாராதனை. மூலவரின் தலைக்கு மேல் பெரிய வெள்ளி பாத்திரம் ஒன்றை தட்டி தொங்கவிட்டு அதில் பால் நிரப்பி சிறு துவாரத்தின் வழியாக பாலை தாரை தாரையாக மூலவரின் மேல் விழச் செய்து சுமார் மூன்று மணி நேரம் நடைபெறும் தாராபிஷேகம் இந்த கோவிலின் தனி சிறப்பு. இரவு சுமார் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு சுவாமிக்கு திரையிட்டு தீபாராதனை காட்டுகின்றனர். பிறகு ஆறுமுகனின் முன் பள்ளியறை சொக்கரை வைத்து தீபாராதனையும் செய்கின்றனர். இதை ரகசிய தீபாராதனை என்று சொல்லப்படுகிறது. உலோக திருமேனியரான ஆறுமுக பெருமானுக்கு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறு தடவை மட்டுமே அபிஷேகம் நடைபெறுகிறது. இதில் விபூதி அபிஷேகம் சிறப்பு வாய்ந்தது. இலை விபூதிக்கு அப்படி என்ன சிறப்பு? தலத்தின் சிறப்பம்சம் இலை விபூதி பிரசாதம். செந்தூரில் தேவர்கள் பன்னீர் மரங்களாக உள்ளனர் என்பது ஐதீகம். பன்னிரு நரம்புகள் உள்ள பன்னீர் மர இலைகளில் வைத்து தரப்படுவது இலை விபூதி பிரசாதம். முருகப்பெருமான் தன் பனிரெண்டு கரங்களால் விஸ்வாமித்திரரின் காசநோய் நீங்க திருநீறு அளித்ததன் தாத்பரியம்தான் இது. சூரபத்மன் வதம் முடிந்த பின்பு முருகப்பெருமான் தன் பரிவாரங்களுக்கு பனிரெண்டு கைகளினால் விபூதி பிரசாதம் வழங்கினார் என்றும் கூறுவர்.